Tamil Voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே. மீசை தாடி சீக்கிரம் வளர வைக்க சில எளிய வழிகள். மென்மையான அழகான மற்றும் முடியே இல்லாத ஆண்களின் முகத்தை பார்த்து பெண்கள் மயங்குவார்கள். ஆனால் ஆண்களுக்கு தாடி வைத்திருப்பதே பிடித்த விஷயமாகும். அது மட்டுமல்லாமல் வேறு வேறு பாணிகளில் அதை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். அது அவர்களுக்கு மிகுந்த ஆனந்தத்தை தரும். பண்டைய காலத்தில் தாடி வீரத்தின் அடையாளமாக இருந்தது. ஒரு அரக்கத்தனமான பெரிய தாடியை உடையவர்கள் மிகுந்த பலசாலியாக கருதப்படுவார்கள். தாடி ஒரு ஆணுக்கு அழகூட்டும் ஆண்மையை வெளிப்படுத்தும். ஆண் மனதில் உள்ள ஆசைகளில் ஒன்று தாடி வளர்ப்பதாகும். இதை சிறிதளவு சாதித்தாலும் மிகுந்த ஆனந்தம் அடைவார்கள். பெரிது பெரிதாக மாற்றும் நல்ல அடர்த்தியுடன் அனைவராலும் முகத்தில் முடி வளர முடியாது. ஆனால் வளர்க்க முடியாதவர்கள் சில முயற்சிகளின் மூலம் அதன் வளர்ச்சி விகிதத்தை அதிகப்படுத்த முடியும்.
tamilvoice.com.
நமது வயது, மரபணுவின் அமைப்பு ஆகியவையே தாடி வளர்ச்சியின் அளவையும் அடர்த்தியையும் தீர்மானிக்கிறது. ஆனால் உங்கள் வயதிற்கு ஏற்ற வளர்ச்சியை விட அதிக அளவு தாடியை வளர செய்வதற்கு இயற்கையான பல வழிகள் உள்ளன. உங்கள் தாடியை சீக்கிரமாக வளர்வதற்கு அதை ஊட்டமளித்து பராமரிக்க வேண்டியது அவசியமாகும். வாழ்வில் உள்ள மற்ற காரியங்களைப் போல இதற்கும் நல்ல ஊட்டமளித்தல் மற்றும் தேவையான அளவு கவனிப்பை அதற்கு கொடுத்தல் ஆகிய செயல்கள் சீக்கிரம் வளர உதவும். முகத்திலுள்ள காய்ந்து போன மற்றும் இறந்து போன திசுக்களை வாரம் ஒரு முறை எக்ஸ்போலியேட் செய்வதன் மூலம் தாடி விரைவாக வளர உதவுகிறது. அதிக உணவு அக்கறையுடன் முகத்தில் உள்ள தாடியையும் முகத்தையும் பாதுகாக்க வேண்டும். அதை நன்கு எண்ணெய் தேய்த்து மசாஜ் செய்து பார்த்து கொள்ள வேண்டியதும் அவசியம். இதற்கென்று சில எண்ணெய்கள் பயன்படுத்தி தாடிக்கு தேவையான ஊட்டத்தை அளிக்க மறக்கக்கூடாது.
tamilvoice.com.
உணவு. புரதசத்து அதிகமுள்ள உணவுப் பொருட்களும் மற்றும் மன அழுத்தம் இல்லாத வாழ்வும் தாடியை சீக்கிரம் வளர உதவுகின்றது. முடி வளர்வதற்கு தேவையான ஊட்டத்தை புரதச்சத்து தருகிறது. அதை செயற்படுத்த நல்ல தூக்கம் தேவைப்படுகிறது. தினமும் 8 டம்ளர் தண்ணீர் குடிப்பது அடர்த்தியான நீளமான முடியை வளர செய்யும். மன அழுத்தம் இல்லாமல் இருப்பதும் மிகவும் அவசியமானதாகும். இல்லையென்றால் அது இருக்கும் முடியையும் உதிர செய்துவிடும்.
tamilvoice.com.
வளர விடுங்கள். முடி வளரும் பருவத்தில் கொஞ்சம் ஏற்றமும் இரக்கமும் அமைந்திருக்கும். மெதுவாக வளரும் முடியும் தாடியும் வளர வளர சீக்கிரம் முளைத்து வரும். இவ்வாறு வளரும் போது அவை சமமாகவும் ஏதேனும் சமமில்லாத திட்டுக்கள் இருந்தால் அவையும் மறைத்துவிடும். ஆகையால் முடி வளர்வதற்காக நேரம் கொடுங்கள்.
tamilvoice.com.
இறந்த தோலை நீக்குதல்.
உங்கள் வாழ்க்கை முறைக்கேற்ப முகத்தில் உள்ள தேவையற்ற இறந்த திசுக்களை நீக்கி விடுங்கள். நல்ல ஸ்கிரப்பை பயன்படுத்தி இதை செய்யுங்கள். இறந்த தோல் தசைகளை எடுத்து விடுதல் புதிய தசைகளையும் நல்ல முடியையும் வளரச் செய்யும். ஆண்களின் சருமத்திற்கு என்று தயார் செய்யப்பட்ட எக்ஸ்போலியேட் மாஸ்கையும் பயன்படுத்தி பாருங்கள்.
tamilvoice.com.
Conditioner. நல்ல முடியிருந்தால் மட்டும் போதாது, அதை நல்ல முறையில் கண்டிஷன் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். இது தாடி முடியை வெட்டச் செய்யாமல் பாதுகாக்கும். காஸ்டர் எண்ணெய் இதற்கு மிக சிறந்த கண்டிஷனிங் பொருளாக அமைகிறது. கண்டிஷனர் உங்கள் தாடியை சரியாக வளர வைக்கும். ஒலிவ் எண்ணெய், தேங்காய் எண்ணெய், பெப்பர்மெண்ட் எண்ணெய் ஆகியவை முகத்தில் இருக்கும் முடிகளுக்கு ஊட்டமளிப்பதில் சிறந்தவையாகும்.
tamilvoice.com.
விட்டமின்கள். விட்டமின் பியை உங்கள் உணவிலும் அழகு சாதன பொருட்களிலும் சேர்த்துக் கொள்ளுங்கள். Vitamin B1, vitamin B6, vitamin B12 ஆகியவை முடியை சீக்கிரம் வளர வைக்க உதவும். பயோட்டின் என்ற இணை சேர்க்கையை எடுத்துக்கொள்வதும் முடி மற்றும் நகத்தை விரைவாக வளர்க்க உதவும். பயோட்டின் கல்லீரல், கோலிஃபிளவர், பீன்ஸ், மீன், கேரட், வாழைப்பழம், சோயா, முட்டை மற்றும் தானியங்கள் உள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.